தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லிவர எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறுவதும் நம்மிடமுள்ள எதிர்வினைகளை அழித்து நல்ல எண்ணங்களையும் கொடுக்கும். வாராகி அம்மன் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமி போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்துருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் ஜகாதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நாணளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணி போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் அநாத ரட்சகி போற்றி, ஓம் ஆதாரமாவாய் போற்றி, ஓம் அகாரளித்தாய் போற்றி, ஓம் தேவிக்குதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதங்கி போற்றி, ஓம் சியாமளி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானக்கேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டினியே போற்றி. ஓம் சிவாயளி போற்றி. ஓம் சிவந்த ரூபி போற்றி. ஓம் மதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்மவித்யே போற்றி. ஓம் சமயேஸ்ரவி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வஜனனி போற்றி. ஓம் மீளாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்னவராகி போற்றி. ஓம் சுதந்திரநாயகி போற்றி. ஓம் மரணம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதயவாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாதநாமக்ரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உலுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவின் நூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரம்ஜோதி போற்றி.
ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் ஜுவனகாந்தி போற்றி. ஓம் மௌனதவமி போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்கநாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவலயமேனி போற்றி. ஓம் வீணை ஒலியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அளிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வு அளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமி போற்றி.